இந்த உலகில் வாழும் நல்ல உள்ளங்களை ஆண்டாள் நமக்கு சொல்லும் ஒரு அழகான வாழ்க்கை முறையை இப்போது கேட்போமா? வையத்து வாழ்வீர்கள் என்று ஆண்டாள் அழைக்கும் போது இந்த பூமியில் வாழும் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறாள். பாவை நோன்பு என்பது வெறும் சடங்கு அல்ல, அது நம் மனத்தை தூய்மைப்படுத்தும் ஒரு அழகான பயணம். மார்கழி மாதத்தில் குளிர்ந்த அதிகாலையில் அதிகமாக உறங்காமல் ஒழுக்கத்தோடு எழ வேண்டும். நெய், பால் போன்ற சுவையான உணவுகளை தவிர்ப்பது என்பது உணவை வெறுப்பதற்காக அல்ல, ஆசைகளை கட்டுப்படுத்துவதற்காகவே. நாட்காலே நீராடி என்று ஆண்டாள் சொல்வது உடல் மட்டுமல்ல, மனமும் சுத்தமாக வேண்டும் என்பதே. இந்த நாட்களில் அலங்காரம் செய்யாமல், மலர்கள் சூடாமல், அகந்தையும் ஆடம்பரமும் விட்டுவிட வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகளில் அன்பு இருக்க வேண்டும். தீய வார்த்தைகள் பேசாமல் நல்லதை மட்டுமே பேச வேண்டும். செய்யாதன செய்வோம் என்றால் தவறான செயல்களை விட்டு நல்லதை தேர்வு செய்வதே. பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்து, ஏழைகளுக்கு தானம் செய்து கருணையுடன் வாழ கற்றுக் கொடுக்கிறது இந்த பாசுரம். இப்படி வாழ்ந்தால் நம் மனம் மெல்ல மெல்ல தூய்மையாகி இந்த வாழ்க்கையிலேயே மன அமைதி கிடைக்கும். இதுவே ஆண்டாள் நமக்கு சொல்லும் பாவையின் நோன்பின் உண்மையான அர்த்தம். நாமும் அதை பின்பற்றி நம் வாழ்க்கையில் ஒழுக்கத்தோடும் வாழ்ந்து நல்லதையே செய்வோம். உகந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.